Right, நாங்கள் ஆங்கிலத்துடைய உச்சரிப்புகளில் அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் ஒரு வசனத்தை எவ்வாறு வாசிப்பது. ஒரு வசனத்தை வாசிக்கும் போது அந்த சொற்களில் ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கிறோம், வேர்ட் ஸ்ட்ரெஸ் தொடர்பான விஷயங்களை பார்த்துருக்கிறோம். அது தொடர்பான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் கீழே லிங்க்ல கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அந்த வேர்ட் ஸ்ட்ரெஸ்ஸை நாங்கள் எடுக்கும்போது அந்த வேர்டுடைய ஒரு சொல்லுக்குள்ளே இருக்கிற உச்சரிப்புகள் தொடர்பாக பார்த்தோம். இப்போ ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட சொல்லோடு சேர்ந்து நாங்கள் ஒரு வசனத்துக்குள்ளே வரும்போது அந்த இடத்துல எல்லா சொற்கள்ற சவுண்டையும் நாங்கள் உயர்த்துவதில்லை. அல்லது எந்த சொற்களுக்கு நாங்கள் உயர்த்தி அழுத்தம் கொடுக்கணும், அதை ஸ்ட்ரெஸ் பண்ணணுங்கிறத பொறுத்து நாங்கள் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று ரைசிங் இன்டர்னேஷன், அடுத்தது ஃபாலிங் இன்டர்னேஷன் சொல்லி. அதில் நாங்கள் இப்போ முதலாவது பார்ப்போம் ரைசிங் இன்டர்னேஷன். ரைசிங் இன்டர்னேஷனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த ஆக்சிலரி வேர்பாக வரக்கூடிய are, is, do, does, did, will, would இப்படியான சொற்கள் வந்து வரும்போது, ஆரம்பத்தில் வரும்போது அதனுடைய சத்தத்தை ஒரு நாளும் உயர்த்துவதில்லை. ஆகவே அங்கே பணிக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த வசனத்துடைய கடைசி பகுதிக்கு அந்த சொற்களை நாங்கள் சத்தத்தை உயர்த்தி உச்சரிக்கணும். உதாரணத்துக்கு முதலாவது சொல்ல நாங்கள் பார்ப்போம், would you like a cup of tea என்று சொல்லி நாங்கள் பிரித்து வாசிக்கிறோம்ல. நாங்கள் வாசிக்கும் போது இந்த இடத்துல இந்த வுட்டை நாங்கள் யூவோட சேர்த்து வுட் you, அதே போல் ஆ யூவை சேர்க்கல ஆ you, is திஸ்ஸோட சேர்க்கல is this, டூவை யூவோட சேர்க்கல டு you, do you, அதே போல் டஸ்ஸ ஷீயோட சேர்க்கல டஸ் she, டிட்ட யூவோட சேர்க்கல did you, வில்ல யூவோட சேர்க்கல will you. இப்படி நீங்கள் என்ன செய்யணும், குயிக்காக அதை சொல்லணும். அதே போல் நான் இப்போ இதில் ஹைலைட் பண்ணி காட்டிருக்கிற, நாங்கள் ரெட்டில் போட்டிருக்கிற அந்த சொல்கிற சத்தத்தை உயர்த்தி உச்சரிக்கக்கூடிய மாதிரி அந்த சொல்கிற வசனம், அந்த வசனத்தில் உள்ள சொற்களை உச்சரிப்போம். உதாரணத்துக்கு would you like a cup of tea? Are you okay? Is this yours? Do you like that? Do you know me? Does she clean? Did you come yesterday? Will you come tomorrow? I want some milk, cheese, bread and sugar. நாங்கள் லிஸ்ட் பண்ணும்போது லிஸ்ட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் அழுத்தணும், அண்டுக்கு பின்னால் வர சவுண்டை பண்ணிக்கணும். அப்போ எப்படி சொல்கிற, I want some milk, cheese, bread and sugar. இப்படி நீங்கள் இந்த ரைசிங் இன்டர்னேஷன்ங்கிற இந்த பகுதியை நீங்கள் விளங்கி ஆங்கிலத்தினுடைய வசனங்களை முறையாக உச்சரிக்க பழகிக்கொள்ளுங்க. அதே போலதான் மிக முக்கியமான இன்னும் ஒரு உச்சரிப்பு முறை ஃபாலிங் இன்டர்நேஷன். ஆங்கிலத்தில் வசனத்தை வாசிக்கும் போது இங்கு நாங்கள் WH கொஸ்டின்ஸோட தொடர்பட்ட உச்சரிப்புகளுக்கு நாங்கள் போவோம். உதாரணத்துக்கு WH வரக்கில் who, where, when, why இப்படி நாங்கள் சொற்கள் வரும்போது அதில் சத்தத்தை உயர்த்தி மற்ற ஏனைய சொற்கள்ற சத்தத்தை பணிக்கணும். உதாரணத்துக்கு நாங்கள் பார்ப்போம், who is that. இதில் ஹூவை உயர்த்தினா who is that. Where is he from, நாங்கள் இதை சொல்லக்கல where is he from. இங்கே பாருங்க, இந்த ஆரையும் இந்த இஸ்லேக்கில் ரிஸ்ன்னு சொல்லணும். ஆகவே where is he from. How old நாங்கள் சேர்க்கல how old, how உயர்த்தக்கல how old are you. இதில் டிஏயும் ஏஐயும் சேர்க்கல டான்னு சொல்லணும். டபிள்யூஐயும் ஓவையும் சேர்த்து ஓல்டுன்னு சொல்லணும். ஆகவே how old are you. அதே போல் இங்கே பாருங்க, when is இந்த சேர்க்கல நிஸ்ன்னு சேர்க்கணும். ஆகவே when is the meeting, who is that, where is he from, how old are you, when is the meeting. அதே போல் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க, நெகட்டிவாக வரும்போது don't, doesn't, won't, right, aren't, isn't அப்படி வரும்போது அதில் சத்தத்தை நீங்கள் எப்பயுமே நெகட்டிவாக நீங்கள் ஸ்ட்ராங்காக உச்சரிக்கணும். உதாரணத்துக்கு don't go, don't take, don't sit அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே போல் கொமாண்டாக வரும்போது அங்கேயும் அந்த கொமாண்டில் வர ஆரம்ப சொற்கள் நீங்கள் சவுண்டை உயர்த்தி உச்சரிக்கணும். உதாரணத்துக்கு come and see that, come and see it. இன்னும் ஒரு முறை இருக்குது, ஒரு வியப்புக்குறியோட வரக்கூடிய சொற்களில் வரக்கூடிய இந்த what, how அப்படியான சொற்களை நீங்கள் உயர்த்தி சொல்லணும். What a shot, what a beautiful girl, how nicely you played, how nicely you put it. அப்படி நாங்கள் ஒரு ஆங்கிலத்தினுடைய வசனங்களை நாங்கள் இப்படி வாசிக்கும்போது அந்த சத்தத்தை உயர்த்தி பணித்து அந்த உச்சரிப்பு முறைகளை நாங்கள் ஒழுங்குபடுத்தி வாசிக்கும்போது பொதுவாக மேற்கத்திய நாடுகளில் ஆங்கிலத்தை பேசக்கூடிய அந்த ஆங்கிலத்துக்கு சொந்தக்காரர்கள் எவ்வாறு ஆங்கிலத்தை பேசுகிறார்களோ, உச்சரிக்கிறார்களோ, வாசிக்கிறார்களோ அந்த அடிப்படைகளை நாங்களும் பின்பற்றி எங்களுடைய மொழிதலில் மாற்றத்தை ஏற்படுத்தி ஆங்கிலத்தை சிறப்பாக பேசுகிறதுக்கு இவ்வாறான உச்சரிப்புகள் வழிவகுக்கும். ஆகவே இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கேட்டுவாங்க. இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மற்றாக்களுக்கு இது உதவும். அதே போல் இது முன் தொடர்ச்சியில் உள்ள ஏனைய வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து இதோட பயிற்சியை தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பை, ஆங்கில உச்சரிப்புக்குரிய பயிற்சியை டிக்ஷனரி கூடாக நீங்கள் பெற்று ஆங்கிலத்தில் உச்சரிப்பை நீங்கள் விருத்தியடைய செய்ய இயலுங்கிற அந்த விஷயத்தை சொல்லி ஆங்கிலத்தை தொடர்ந்து நீங்கள் பயிற்சி எடுத்து உங்களோட ஆங்கிலத்தை விருத்தி செய்து கொள்ளுங்கள். நன்றி.